ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன் வாழ்க்கையை இனி நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வந்துவிட்டது என் தங்கமே. இந்த நிமிடத்திலிருந்தே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிறது. உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உன் வாராகி அம்மா அமைத்து தரப்போகிறேன். இத்தனை நாட்களாக எது கிடைக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தாயோ அது உனக்கு அப்படியே நிறைவேற்றி தரப்போகிறேன். என் தங்க பிள்ளையே, எப்போது எல்லாம் உன் கஷ்டத்தை நினைத்து கொண்டு உன் மனம் வேதனையில் இருப்பதைக் கண்டு நான் உன்னை தேடி அந்த நிமிடம் வந்து விடுவேன். என் தங்க பிள்ளையின் கண்ணீரை துடைக்க நான் எந்த ரூபத்திலாவது வந்து உன் கண்ணீரை துடைத்து உனக்கு மன நிம்மதியை தருவேன். உன் மகிழ்ச்சியிலும் உன் துன்பத்திலும் நான் உன்னை சார்ந்து தான் இருக்கிறேன். உன் பிரச்சனையும் உன் கஷ்டங்களை தீர்க்க யோசித்து கொண்டு உனக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தர அனைத்தையும் நான் செய்கிறேன். என் தங்கமே, நீ மகிழ்ச்சியாக இருக்கும்போது உன் சிரிப்பை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். அதே நீ உன் கஷ்டங்களை நினைத்து கண்ணீர் விடும்போது நான் உன்னை தேடி வந்து விடுவேன். உன்னை சுற்றித்தான் நான் இருக்கிறேன். உனக்கு துணையாகத்தான் நான் இருக்கிறேன். உனக்கு நிழலாகத்தான் நான் வருகிறேன் என்று உன் வாராகி அம்மாவை நம்பினால் போதும். அந்த நம்பிக்கையுடன் பலனை உன் வேண்டுதல்களும் உன் ஆசைகளையும் கண்டிப்பாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என் தங்க பிள்ளையே, என்னை நம்பி இருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் கண்ணீரை துடைக்க நானே வருவேன். உனக்கு வேண்டியதை நான் தந்து மகிழ்ச்சிப்படுத்துவேன். என் தங்கமே, நீ செய்யும் நினைக்கும் செயல் தடைகள் வந்தால் அதை நீ மறுபடியும் தொடர்ந்து முயற்சி செய்யாமல் அப்படியே விட்டுவிடாதே. உன் கஷ்டங்களை நினைத்து கொண்டு யோசித்து கொண்டு அதே மனநிலையில் நீ இருப்பதால் எப்படி அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதை பற்றித்தான் நீ யோசிக்க வேண்டும். அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து உன் கவனத்தை அதில் செலுத்த வேண்டும். உன் முயற்சிகளை நீ செய்து கொண்டே இரு. உன் பிரச்சனைகள் உன் கஷ்டங்கள் எல்லாம் வந்த வழி சென்றுவிடும்.
எப்போதும் உனக்கு பிடிக்காததை நீ செய்யாதே. உனக்கு பிடிக்காத செயல்களை நீ எதிர்த்து போராடு. உனக்கு வேண்டியதை உன் மகிழ்ச்சிக்கானதை செய்து தர உன் வாராகி அம்மா நான் இருக்கிறேன். என் தங்கமே, எதையாவது யோசித்து கொண்டு உன் சந்தோஷத்தை நீ இழக்காதே. என்னை நம்பி என்னிடம் வந்து கேட்டுவிட்டால் அதை நிறைவேற்றாமல் நான் விடமாட்டேன். இப்போது உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன அதிசயங்களை நான் நிகழ்த்தி கொண்டு தான் இருக்கிறேன். யோசித்து பார் என் தங்கமே. நாட்கள், வாரங்கள், மாதங்கள், காலங்கள் மாறுவது போல இனி உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் நீ காணலாம். இனி வரும் காலங்கள் எல்லாம் உனக்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று உன்னை ஆசிர்வதிக்கிறேன் என் தங்க பிள்ளையே. நீ என்னிடம் கேட்டதை நான் நிறைவேற்றி தந்தால்தான் நீ மகிழ்ச்சி அடைவாய் என்று தெரியும். அதற்குத்தான் உன் விருப்பத்தை நிறைவேற்ற நான் அத்தனையும் செய்ய போகிறேன். கவலைகளை எல்லாம் மறந்து நிம்மதியாக இன்று இரவு உறங்கு. உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்த்து உனக்கான நல்ல விஷயங்களை நான் செய்து தருவேன். உன் கஷ்டங்களுக்கு தீர்வே இல்லை என்று நினைத்து விடாதே தங்கமே. தீர்வு இல்லாத பிரச்சனைகள் இந்த உலகத்தில் இல்லை. உன் மன வலியை தீர்க்க உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். உன் கஷ்டத்தை தீர்க்க உன் வாராகி அம்மா உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். சிறப்பாக, மகிழ்ச்சியாக, நல்லபடியாக என் தங்க பிள்ளையே நீ இருக்க போகிறாய். உன்னுடைய வேண்டுதல்களையும் உன் ஆசைகளையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னை கீழே தள்ள வேண்டும், நீ நன்றாக நல்ல நிலையில் இருக்கக்கூடாது சில பேர் நினைக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ அப்படி இல்லை. உன்னை கீழே தள்ளி நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்களை கூட அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் உன் நல்ல குணத்தை பார்த்து நான் உன்னை தேடி நான் வந்துவிட்டேன் என் தங்கமே.
உனக்கு மட்டும் இல்லை, எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், அனைவரும் நலமாக இருக்க வேண்டும், அவரவர் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று என்னிடம் சொல்லியிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, உன் மனதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமல்ல, நீ கேட்ட அத்தனை பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி தருவேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நான் மாற்றுவேன். இனி உன் வாழ்க்கையில் நல்லதாகத்தான் நடத்தி கொடுப்பேன். உன் வாராகி அம்மா உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றி அமைப்பேன். இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.